கவிதையரங்கம். கவிதைகள் வழங்குகிறார் இளம்பிறை அவர்கள்.
கடற்கரை கடற்கரை அழகில் தினம் தினம் நடப்பேன். காலத்தின் துன்ப நினைவுகள் கடப்பேன். அலைக்கரம் புரட்டும் ஆழ்கடல் படிப்பேன். அமைதியின் விளிம்பில் கண்ணீர் வடிப்பேன். மணல்தனில் அமர்ந்து மனதினை வரைவேன். கலைத்திடும் அலையில் நானும் கலைவேன். கடல் அலையோடு மன அலை கலப்பேன். கற்பனைக் கடலாய் பெருகித் திளைப்பேன். ஆசையில் கொஞ்சம் என்னை நனைப்பேன். அப்பொழுதெல்லாம் உன்னை நினைப்பேன். வலையினில் மீனாய் துடியாய் துடிப்பேன். வங்கக்கடலின் மடியில் கிடப்பேன். விதவிதமான நடைகளை பார்ப்பேன். விரும்பியோர் அன்பில் மகிழ்தல் காண்பேன். காற்றில் சிறகாய் கரையில் பறப்பேன். கவிதை மாளிகை சாளரம் திறப்பேன். மழையில் கடலுடன் நானும் நனைவேன். மௌன மொழியில் தத்துவம் பயில்வேன். பெருமழை குடிக்கும் மணல்வெளியாவேன். பேசிடும் அலைகளின் பேருரை கேட்பேன். எத்தனை கோடை சுட்டெரித்தாலும் எந்தக் கடலும் வற்றுவதில்லை. எந்த திசையில் காற்றடித்தாலும் அலைகளின் திசையோ மாறுவதில்லை. எங்கிருந்தாலும் உன்னை நினைப்பேன். ஈர அலைகளில் உள்ளம் சிலிர்ப்பேன். காலமும் தூரமும் மனதிற்கேது? கருணைக் கடலே உன்போல் யாரு? மணல்தனில் அமர்ந்து மனதினை வரைவேன். கலைத்திடும் அலையில் நானும் கலைவேன். கடல் அலையோடு மன அலை கலப்பேன். கற்பனைக் கடலாய் பெருகித் திளைப்பேன். என்றைக்கும் பெய்யும் வான். படுதாவால் மூடிக்கட்டிய பழவண்டியை முச்சந்தியிலேயே விட்டுச் செல்கிறார் வியாபாரி. சாக்கு பைகளால் போர்த்தப்பட்டு கிடக்கின்றன சாலையோர இளநீர் குவியல்கள். சிறு கயிற்றால் கட்டப்பட்ட ராட்டினம் அவிழ்க்கப்படாமல் இருக்கிறது ஆயிரக்கணக்கானோர் வந்து போகும் கடற்கரையில். வாசல்களிலேயே நிறுத்தி வைக்கப்படுகின்றன இரவுதோறும் ஐஸ் வண்டிகள். விற்ற காசை மட்டும் வீட்டிற்கு எடுத்துச் செல்கிறார் கையேந்தி பவன் கடைக்காரர். நள்ளிரவில் விசில் ஊதி தனித்து திரிகிறார் நேபாள கூர்க்கா. சக மனிதர்களை நம்பும் மனதிற்கென அவ்வப்போது நனைந்து குளிர்கின்றன நகரத்து தார்ச்சாலைகள். என்றைக்கும் பெய்யும் வான். அக்கா பஞ்சடைந்து இடுங்கிய கண்கள், சுருட்டி அமுக்கிய துணிப்பையுடன் ஆண்டிற்கு 4-5 முறை வந்து நிற்பாள் குழந்தைகளுடன் அக்கா. நெற்றி புடைத்திருப்பதற்கும் பின்கழுத்தில் முடியோடு ஒட்டி உலர்ந்திருக்கும் இரத்தத்திற்கும் குளியலறையில் வழுக்கி விழுந்ததாக கூறி மறைத்துக் கொள்வாள் கண்ணீரை. போட்டது போட்டபடி கிடக்கும். பிள்ளைகள் படிப்பும் வீணாகிவிடும். சீட்டு பணத்தையும் வாங்கி குடித்து விடுவார் என பிடிவாதமாக திரும்பி விடுவாள் ஓரிரு நாட்களுக்குள். கணவன் குடிபோதையில் அடித்து துரத்தியதில் பக்கத்து வீட்டில் ஒளிந்திருந்து தப்பி வந்ததை குழந்தைகள் எங்களிடம் கூறியிருக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடு. குடிநோய் முற்றி மச்சான் இறந்தபோது ஆற்றாதழுதவளின் வறண்ட குரல் கொடுங்கால விடுதலையின் பெரும் சத்தமாய் ஒலித்ததிலிருந்து இப்போதெல்லாம் அக்கா வருவதில்லை எவர் வீட்டுக்கும், குளியலறையில் வழுக்கி விழுந்ததாய் சொல்லிக்கொண்டு. விளையாட்டு. மழை தூறுவதற்கு முன்பே விரட்டப்படுகிறார்கள் குழந்தைகள். அந்தியில் குழந்தைகளற்ற பூங்கா நட்சத்திரங்களற்ற வானமாக மௌனித்திருந்தபோது தூறல்கள் விழத் தொடங்கின. படர்கொடிகளில் முத்து கோர்த்தும் மரத்தில் வழிந்தும் வேரில் தேங்கியும் சருகுகளை அமைதிப்படுத்தியும் காற்றின் ஊஞ்சலில் சாய்ந்தும் நிமிர்ந்தும் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்தது மழை. அவதூறுகளின் பொற்காலம். துயரத்தால் நமதுள்ளம் வெடிக்காமல் இருக்கட்டும், இறுக்கத்தால் நம் மூச்சு நிற்காதிருக்கட்டும். அலர் தூற்றும் உலகிற்கு அஞ்சாதே தோழி. புண்ணென புரிந்தே வலிப்பது தெரிந்தும் அதிகமாய்க் கொத்தும் ஆதாயக் காக்கைகள் கரைவதற்கெல்லாமா கண்ணீரில் கரைவது? புறக்கணித்தவர்களிடம் பின் தொடர்ந்து கெஞ்சியும் காயப்படுத்தியவர்களிடமே கருணை எதிர்பார்த்தும் எத்தனையோ யுகங்களை இழந்தவர்கள் நாமன்றோ? நம்மை மறைத்து வைத்து நம்மில் மறைந்து கொண்டு தன்னை நிறுத்திக் கொண்ட தந்திரங்கள் தூற்றுவதை தூற்றிவிடு பெருங்காற்றில். பதர்களை பாதுகாத்து விதைக்கவா முடியும்? துயரத்தால் நமதுள்ளம் வெடிக்காமல் இருக்கட்டும், இறுக்கத்தால் நம் மூச்சு நிற்காதிருக்கட்டும். அலர் தூற்றும் உலகிற்கு அஞ்சாதே தோழி. நதிக்கரையொன்றில் மிகவும் சிரமம் உணர்கிறேன். ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றை பார்த்து நீந்தும் ஆவலை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கும் கடந்து செல்வதற்கும். அரை படிப்பு குறை படிப்பே மரத்தடியில் நடக்கிறது வகுப்புகள் என வருத்தப்படாதே நண்பனே. அதிகாரிகளிடம் பேச முடியுமா பார். கல்வியை இன்பமாய் உணர பள்ளிகளை ஆற்றங்கரைக்கு மாற்றுவது குறித்து. மண்டிய மேகம், மரநிழல் கோலம், குறுஞ்செடி சிரிப்பு, கொடிகளின் அசைவு, உச்சி மலையின் ஒய்யார நிமிர்வு, கிளை அமர் பறவையின் பட்டுச் சிறகென தெரிந்த நதியில் சட்டென பெய்த பெருமழை துளிகளில் ஆழத்துச் சேற்றில் புதையும் விதைகளோ மழைவிடும் போது முளைவிடும் தானே. வெள்ளி விளக்குகள் முகம் பார்க்க ஒளியின் நளினம் சிற்றலைகளில் காற்று வெளியில் ஊஞ்சலாடி விழும் சருகுகள். பறவை ஒன்றின் தனித்த பாடல். ஆயிரம் ஆயிரம் கொலுசுகள் ஒலிக்க சிற்றிலை நடுங்க பேரிலை குலுங்க மூங்கில் காட்டில் கலக்கும் காற்று. இருந்தும் நகர்ந்தும் செல்லும் சொர்க்கம் இரவு நதி. கதிரொளி மினுங்கும் நதிநீர் தளம். காற்றில் உலரும் பட்டுச்சேலை. தொப்பன விழும் தேங்காய் நெற்று வெள்ளித்தட்டை வரவழைத்து காட்டி சற்று அமுங்கி மேலெழுந்து மேலெழுந்து உல்லாச பயணம் ஓடும் நதியில். விழுந்தாலும் வாழ்வில் இப்படி விழுதல் வாய்க்குமோ யாருக்கும்? நீருள் பிம்பங்களாய் மூழ்கிக் கிடக்கும் கவிதை புத்தகங்கள், கரையின் காட்சிகள். எத்தனையோ நாட்கள் இருந்திருந்து பார்த்தும் தலைப்பை மட்டுமே வாசிக்க முடிகிறது. புத்தகங்களை புரட்ட முடியா ஏக்கத்துடன் நதிக்கரையொன்றில் பாதியில் நிற்கிறதென் கவிதை. என் பாட்டின் ஒலி. முன் வசந்த காலத்தில் மாந்தோப்பு மறைவுகளில் உட்கார்ந்து கூவும் குயில்களின் பாடல்கள் கேட்டு குதூகலிப்பவர்கள் நீங்கள். அரண்மனை பாடகர்களின் சொக்கும் குரல்களையும் மௌனத்தை பாடி மகிழ்ந்து வாழும் இன்னிசையாளர்களின் மெல்லிசை கேட்டும் மெய் மறந்தோர் நீங்கள். ஏழிசை கீதங்களின் எழில் கானம் கேட்ட உங்கள் உளமறிந்து சொல்கிறேன். சுதியும் லயமும் வாறு வாராய் கிழிந்து தொங்க தாறுமாறாய் கத்திச் செல்லும் பெருவெளியின் பேரிரைச்சல் என் பாட்டின் ஒலி. அன்பானவர்களே, நவீன ஓவியங்கள் வரையப்பட்ட உங்களின் அழகிய கண்ணாடி ஜன்னல்களை மூடிக்கொள்ளுங்கள். திரைச்சீலையையும் கொஞ்சம் இழுத்துவிட்டுச் செல்லுங்கள். என் பாட்டின் ஒலியை அப்படியே விட்டுவிடுங்கள். அது எந்த ராகத்திலும் வரவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள். புறமுதுகில் குத்தும் சொற்களின் அம்புகளை பிடுங்கி எறியும் ரணத்தின் குரல் அப்படித்தான் இருக்கும். வற்றிய கண்ணீரின் வலியுடன் யாருக்கும் பிடிக்காமல் தனித்தும் அமைதியற்றும். பறவையே வாழ்ந்திருக்கலாம். உறங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் சகோதரிகள். காலையில் கோலமிடச் சென்றபோது ரெக்கை ஒடிந்த பறவை ஒன்று இறந்து கிடந்ததாகவும் அதன் பிறகு நான் விபத்தில் அடிபட்ட செய்தி வந்ததாகவும் கூறினாள் தங்கை. அந்த பறவை எனக்கு பதிலாக உயிர் விட்டிருப்பதாகவும் ஆயுள் எனக்கு கெட்டி என்றும் தழுதழுத்த குரலில் சொல்கிறாள் அக்கா. சகோதரிகளே, வெளியெங்கும் பறந்து விரும்பிய இரையெடுத்து அலகுகளில் குச்சி சுமந்து, ஆசை கூட்டில் காற்றோடு கண்ணயர்ந்து, செங்கதிரில் குளித்து சிறகசைத்து வாழ்ந்திருக்கும் ஒரு பறவையைக் காட்டிலும் பெரிதாக என்ன வாழ்ந்துவிடப் போகிறேன் நான்? எனக்கு பதிலாக பறந்து கொண்டிருந்திருக்கலாம் அந்த பறவையே. ஒரு வார்த்தை கடுந்தாகத்திலும் பருகிட முடியாத கழிவு நீராக பெருக்கெடுத்தோடுகின்றன சொற்களின் பலமும் அர்த்தங்களும். எப்போது வேண்டுமானாலும் கதவை தட்டலாம் என கூறியிருந்தாலும் ஒருமுறை கூட தட்டிவிட வேண்டாம். நான் இருக்கிறேன் என எத்தனை முறை கூறியிருந்தாலும் யாரும் இருப்பதாக ஒருபோதும் நம்பிவிட வேண்டாம். நினைத்த கணந்தோறும் அழைக்க கூறியிருந்தாலும் அவசரத்திற்கு கூட குரல் கொடுத்திட வேண்டாம். தயவு கூர்ந்து கேளுங்கள். சொற்களை நம்பி நீங்கள் அவமானப்பட வேண்டாம். ஒரு வார்த்தை சொல்ல வேண்டுமே என்பதற்காக வார்த்தைகள் சொல்லப்படுகின்றன. விரைந்து வருகிறேன் கண்ணே. வெப்பம் தணிந்த மாலை, பணியிட இரைச்சலிலிருந்து தப்பித்த தற்காலிக மகிழ்வு, பயண உராய்வுகளின் எரிச்சல் பிசுபிசுப்பு, வழிநெடுக குண்டுமல்லிச் சரங்களை கையிலேந்தி வாங்கிச் செல்ல கூப்பிடும் பூக்கார பெண்களின் வெறுப்பைச் சுமந்து விரைந்து வருகிறேன் கண்ணே. பூட்டை திறக்கத் தெரியாது வாசலில் விரல் சூப்பி அமர்ந்திருக்கும் எனக்கான உனது காத்திருப்பு துயரின் நெருப்பாற்றில் நீந்தி விரைந்து வருகிறேன் கண்ணே. வலிமை சமைத்துக் கொண்டிருக்கிறாள் புன்னகையுடன் உதிரம் கசிந்து கொண்டிருக்கும் போது, பரிமாறிக் கொண்டிருக்கிறாள் நேசத்துடன் நேர்மையற்ற நடைமுறையின் ரகசியங்கள் அறிந்தும், பொறுத்துக் கொண்டிருக்கிறாள் பிரியத்தின் பெயரால் இருந்தும் இல்லாத இருப்பின்மை வலியை, காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாள் அமைதியை நியாயத்தின் சொற்கள் விழுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். எடுத்தல், கொடுத்தல், வைத்தல், தூக்கி எறிதல் என ஜட பொருள்களின் நிலையாக்கப்பட்டதை சகித்துக் கொண்டு மனுஷியாய் உயிருடன் எண்ணப்படுகிறாள், எழுதப்படுகிறாள், காட்சியாக்கப்படுகிறாள். பெண் பலகீனமானவள் என எல்லாவற்றிலும் பலகீனமானவர்களால்.
கவிதைகள் வழங்கினார் இளம்பிறை அவர்கள். கவிதையரங்கம் நிறைவு பெறுகிறது.